அப்பா, குளிருக்கும் வெயிலுக்கும் ஒத்துக்கல. அங்க இருக்கிற குளிரா இருந்துச்சு, ஒன்றும் தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் முடிய மாட்டேக்க. இந்த மாதிரி மறுபடியும் நெஞ்சிலேயே அடைச்சிட்டு கிடக்குதே. என்ன வீடு ரொம்ப அமைதியா இருக்குது. பாட்டி அம்மா வேற உட்காந்துருக்காங்க. என்ன சோகமா உட்காந்துருக்காங்க என்னன்ட்டு கேட்போம். அத்தான் ஒரு இவ்வளவு படுத்திருப்பாரா இல்ல வேலைக்கு போயிருப்பாரா? இருக்க மாட்டாங்க, எல்லாரும் எப்படியும் அசதியா தான் இருப்பாங்க. காலையில தானே வந்திருக்காங்க. என்ன மாரியம்மா ரொம்ப சோகமா இருந்த மாதிரி இருக்கு? கொடைக்கானல் நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்துட்டீங்க. என்ன என்னை ஆனாலும் ஒரு வார்த்தை கூப்பிட்டே நீ? ஏ பொண்ணி வாரியாம்மா என்னன்ட்டு. ஒரு வார்த்தை கேட்கல. எல்லாரும் நல்லா சுத்திட்டு வந்திருக்கீங்க அப்படிதானே? ஆமா, அந்த ஆளை கூப்பிட்ட உடனே வந்துருவ. உன் அப்பா தான் விட மாட்டானே, வீட்டுக்கே நீ வரதில்ல. எம்புட்டு நான் ஆச்சு நீ வீட்டுக்கு வந்து. உன்னை எப்ப பார்த்தது? பால் காய்ச்சிக்கு வந்த, அதுக்கப்புறம் உன்னை எங்க பார்த்தேன்? அந்த மாதிரி பேசுவா. என்ன நல்லா இருக்கியா? வீட்டுல எல்லாம் நல்லா இருக்காளா? ஆத்தாக்கறி எப்படி இருக்கா? ஏன் ஒரு போன் போட்டா நான் வரமாட்டேனாக்கும்? கூப்பிடணும்னு என்ன இருந்தா தானே. அட போவாடி எங்கிட்டு காலையிலேயே வந்துகிட்டு வா, உள்ள எல்லாரும் இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கேளு ஏன் என்னைய கூப்பிடல போன போடலன்ட்டு. நானே வயசான கிழவி, என்கிட்ட எது போனு எப்படி பேசணுன்ட்டு நமக்கு தெரியாது. இதை வந்துட்டா காலையிலேயே சண்டை போட. போடி உள்ள போ. கூட்டிட்டு போவாததுக்கு 1000 சாக்கான். கூப்பிடல இல்ல, இன்னும் உங்கள்கிட்ட ஒன்றும் பேச மாட்டேன். அடியாத்தி என்ன வாயி, என் சரவண உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு என்ன பாடுபட போறானோ தெரியல. இருக்கு உங்க எல்லாத்துக்கும் இருக்கு. உள்ள போய் அவரையும் என்னன்ட்டு பாக்குறேன். அப்பா உடம்புக்கே முடியலையே. தூரா தளவுலாம் நமக்கு ஒத்துக்காதுன்ட்டா எங்க கேக்குதுங்க. உடம்புலாம் என்ன வலியா இருக்குது. நமக்கெல்லாம் வெளியூர் போய் பழக்கமா என்ன? எம்புட்டு தூரம் போயிட்டு வந்திருக்கோம். நல்லா சூடா கொதிக்க வெண்ணி வச்சு உடம்பு கை காலெல்லாம் விடணும். இப்பவும் விடணும், ராத்திரி படுக்கும் போதும் விடணும். அப்பந்தே அந்த வலி கேட்கும். இப்படியே படுத்துக்கிட்டா வீட்டு வேலையாரு பார்க்கறது? தொழுவும் என்னான்ட்டு கிடக்குது. இட்லி அவிச்சு சட்னி எதுவும் வைப்போம். பாவம் எல்லாம் எந்திரிச்சா பசிக்கும்ல. நல்ல வேளை மாவு வாங்கிட்டு வந்தோம், கடை மாவு. இல்லாட்டி இப்ப சாப்பிட என்ன செய்ய? சரி இட்லி அவிப்போம். துளசி இன்னும் எந்திக்கல போல இருக்குதே. ஆமா நமக்கே முடியல, சின்னஞ்சிறுசுக அதுகளுக்கு எப்படி இருக்கும்? சரி முள்ளவே எந்திரிச்சு வரட்டும். அப்பா தேங்காய் இருக்கா என்னன்னு தெரியலையே. தேங்காய் கடையில எல்லாம் வாங்கணும், தேங்காய் இல்லையே, அன்னைக்கு அழுகி போகும்ட்டு எல்லாம் தூக்கி இந்த மீனா பிள்ளைக்கு அம்மாட்டெல்லாம் கொடுத்துக்கிட்டேன். சச்சோ. சரி வேற என்ன செய்ய? சரி சின்ன வெங்காயம் கிடக்கு, அதை போட்டு சட்னி மாதிரி ஆக்குவோம். இருக்கிறத வச்சு சாப்பிடுவோம். இன்னும் எல்லாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. கடைக்கு யார் போக ரெடியா இருக்கா? சின்ன வெங்காயத்தை காங்கல. இந்த பூமாரி எங்கிட்டு தூக்கி வச்சாலோ தெரியல. அவளை இன்னும் இந்த அடுப்பாங்கரைக்குள்ள விடவே கூடாது. ஒரு பொருளை மாச்சி மாச்சி வச்சிருந்தா தேடி தேடியே முடிய மாட்டேங்கி. பாவம் அத்தை தனியாட்டம் வேலை செஞ்சிட்டு இருக்கு, எல்லாரும் தூங்கிட்டு இருக்காங்க. சரி எல்லாத்துக்கும் அசதி இருக்கும்ல, இவங்களுக்கும் அசதி இருக்கதான் செய்யும். பிள்ளைங்களுக்குண்டு இட்லியை தான் வைக்க வந்திருப்பாங்க போல. நம்ம கல்யாணம் முடிச்சு வந்தா அத்தையை ஒரு வேலை செய்ய விடக்கூடாது, எல்லாம் நம்ம தான் செய்யணும்.
அட பொன்னி நீயா? நானும் பயந்தே போனேன், என்னடா காலங்காத்தால கள்ளங்கள வந்துட்டானான்ட்டு. என்ன எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆமத்த நல்லா இருக்கேன். கொடைக்கானல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சுத்தி பார்த்தீங்களா? ஆமாமா, கொடைக்கானல் வர போயிட்டு வந்தாச்சு. நல்லா என் வாழ்க்கையில இங்கெல்லாம் பார்க்க முடியுமான்னு நினைச்சேன். நல்லா சுத்தி பார்த்துட்டு வந்தாச்சு. என்ன ஒரே அசதியா இருக்குது, உடம்பெல்லாம் நொறுக்கி போட்டா இருக்கு. எல்லாரும் படுத்திருக்காங்க. சரி எந்திரிச்சா பசிக்கும்ல, அதான் இட்லி அவிப்போன்ட்டு வந்தேன். நீ என்ன காலையிலேயே வந்திருக்க? அண்ணி அண்ணன் எல்லாரும் நல்லா இருக்காங்களா பொன்னி? காலையிலேயே வந்திருக்க, ரொம்ப நாள் ஆச்சு உன்னைய பார்த்து, சந்தோஷமா இருக்கு. இரி பொன்னி, இப்போ இட்லி ஆக்கிடுவேன், சாப்பிட்டுட்டு தான் போகணும். அதுக்கடையில பொசுக்குன்ட்டு போயிடாத என்ன? இல்லத்த வேணாம், எல்லாம் காலையில சாப்பிட்டு காஃபி எல்லாம் குடிச்சிட்டு தான் வந்தேன். அட இரி, வந்து எம்புட்டுனா ஆச்சு. இப்ப வீட்டுக்கெல்லாம் நீ வரவே இல்லை முன்ன மாதிரி. முன்னெல்லாம் வருவ, இப்போ உன்னைய பார்க்கவே முடியல போ. இரி, சாப்பிட்டுதான் நீ போகணும் என்ன? சரிங்க அத்தை, சரி, சமாதானமாவே பண்ணுங்க, அவசரம் வேண்டாம். இட்லியை வச்சு நான் பொறுமையா தான் வீட்டுக்கு போவேன். எல்லாரும் படுத்திருக்காங்களாக்கும். ஒரு எட்டு பார்த்துட்டு வரேன். அக்காவை கல்யாணத்துக்கு அப்புறம் நான் வந்து பார்க்கவே வரல. அம்மாவும் சொல்லிட்டு தான் இருந்தாங்க, பூவு ஸ்வீட் எல்லாம் வாங்கிட்டு பார்க்க வரணும்ட்டு. நான் நீங்க கொடைக்கானல் போயிருப்பீங்களா என்னன்ட்டு டெய்லி வந்துட்டீங்களா என்னன்ட்டு பார்க்க வருவேன். இன்னைக்குதான் வீடு திறந்து இருந்துச்சு. <laughs> சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு வரேன். நீங்க நல்லா இட்லியை வச்சு ரெண்டு சட்னி வச்சு வைங்க, நான் இப்போ வந்து சாப்பிட்றேன். <laughs> சரிம்மா சரி, அத்தை இட்லியை வச்சு காப்பியெல்லாம் போட்டு கொண்டாரேன். என்ன போய் பேசிட்டு துளசி முழிச்சிருப்பான்னு நினைக்கிறேன் பாரு. பொன்னி வந்திருக்கா. வேற எதுவும் வைக்க? வடை வடை சுட முடியாது. சரி, பக்கத்துல மீனா பிள்ளைக்கு அம்மாட்ட தேங்காய் இருந்தா கேட்போம். தேங்காய் இருந்தா தேங்காய் திருவி சட்னி வச்சு வெங்காய சட்னி வைப்போம். என்ன எத்தனையோ நாள் தூங்காத மாதிரி தூங்கிட்டு இருக்காரு. தூங்க செய்த அத்தான் நான் வந்திருக்கிறது கூட தெரியல. என்ன என்ன செய்யலாம்? ஏதாவது விளையாட்டு காமிக்கணுமே. பெட்ஷீட்டை பைய இழுத்து விடலாம். <laughs> கண்டிப்பா முழிக்க தான் போறாரு, கத்த தான் போறாரு.
இந்த கொசு தொல்லை வேற தாங்க முடியல.
என்னைய பார்த்தா உனக்கு கொசுவாட்டம் தெரியுது என்ன? எப்படி தூங்குதுன்னு நானும் பாக்குறேன். என்ன பொன்னி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பார்த்து எம்புட்டு நாள் ஆச்சு. என்ன கொழுந்த கால் மாட்டுல போய் உட்காந்துருக்க? சர்ப்ரைஸா இருக்கு. எம்புட்டு நாள் ஆச்சு நீ வந்து பார்த்து என்னைய. பால் காய்ச்சிக்கு வந்தது அப்படிதானே? அக்கா சத்தம் போட்டு பேசாதீங்க, பேசிட்டு இடத்துல விளையாடிட்டு இருக்கேன். என்ன பொன்னி காலையிலே ஆரம்பிச்சிட்டீங்க போல இருக்கு விளையாட்ட.
அட திருட்டு கழுத, நீதான் பெட்ஷீட் இழுத்துட்டே இருக்கியாக்கும். நானும் கொசுல்ல நினைச்சேன். இருக்குடி உனக்கு, இந்த வாரேன்.
ஏக்கா, கொடைக்கானல்லாம் போயிருக்கீங்க, இந்த தங்கச்சி என்ன வாங்கிட்டு வந்தீங்க? எடுத்துட்டு வாங்க பாப்போம். தங்கச்சிக்கு நான் என்ன வாங்கிட்டு வந்தேன்னு இருக்கட்டு, கொழுந்தனார் என்ன வாங்கி கொடுத்தாரு உனக்கு? சரி சரி, நீ விளையாடி டீடி, நான் காப்பி போட்டு கொண்டாரேன்.
திருட்டு கழுத, நீதான் போர்வை இழுத்துட்டே இருந்தியாக்கும். நான் கொசுல்ல கடிக்கின்ட்டு போர்வை இழுத்துட்டு கிடக்கேன்னு நினைச்சேன். என்ன காலையிலே வந்து தரிசனம் கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆமாதான், நானும் வந்திருப்பீங்களோ வந்திருப்பீங்களோன்னு நேத்தே நினைச்சேன். காங்களையா? சரி காலையிலே ஒரு எட்டு பாப்போம் அப்படின்ட்டு பார்த்தா வீடு திறந்துருந்து அதே வந்துட்டேன்.
ஓஹோ, இந்த திறந்த வீட்டுல ஏதோ புகுருன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்துட்ட அப்படிதானே?
அதான் உனக்கு ரொம்ப தான் வாய் கூடி போச்சு. என்னென்ன நாயின்னா சொல்லுத? ஆமா ஆமா, நான் நாய் தான், நன்றி உள்ள நாய். போதுமா?
வாயடி வாயடி, சரியான வாயாடிடி நீ. காலையிலே வந்துட்டா தூக்கத்தை கெடுக்க.
பொன்னி, இந்தம்மா இந்த காப்பியை குடி. இந்த துளசி எந்திரிச்சிட்டா போல, பாத்தியா? ஆமத்த, துளசி அக்கா என்கிட்ட பேசிட்டு தான் போகுது. காப்பி போட்டு கொண்டு வரேன்னு தான் போனாங்க, பார்த்தாங்க. நீங்க காப்பி குடிச்சீங்களா அத்தை? ஆ ஆமாம்மா, குடிக்கணும். இந்தா நீ குடி.
ஐயோ, பக்கத்துலயே வந்து உட்காந்துருக்கல, அம்மா பார்த்து எதுவும் நினைக்க கூடாதே. சரி, நம்ம பைய கலந்துருவோம். சரி, பேசிட்டு இருங்க, பல்ல விளக்கிட்டு வாரேன்.
அப்புறம் பொன்னி, உங்க அப்பாலாம் நல்லா இருக்காங்களாம்மா? உன்னையும் கொடைக்கானலுக்கெல்லாம் கூட்டிட்டு போகணும் ஆசைதான். ஆனா என்ன, உங்க அப்பா விட மாட்டாரு, எதுவும் சொல்லக்கூடாதுல்ல சந்த பிள்ளைய கூட்டிட்டு போறோன்ட்டு. அதான் கூட்டிட்டு போல. இன்னொரு தரம் போவேல கண்டிப்பா கூட்டிட்டு போறோம் என்ன? சரி, அதுக்கு என்னத்த, நான் ஒன்னும் நினைக்கலத்த. இன்னொரு தரம் போறது இப்ப என்ன? துளசி, அதுல காப்பி ஊத்தி வச்சிருக்கேம்மா, குடி. துளசியும் உன்னைய மாதிரிதான் பொன்னி, நல்ல பிள்ளை. அவ வீட்டுல எல்லாம் தங்கமான குணம். அப்படியாத்த, அதானே வேணும். ரொம்ப சந்தோஷமா இருக்குத்த. பாவம் மாரியத்தானும் பாவம்ல, ரொம்ப அமைதியான டைப்பு. நீங்களும் சத்தம் போட்டு கூட பேசுனது இல்ல. உங்களுக்கு எப்படி அமைவாங்களோ என்னமோ நினைச்சேன். பரவாயில்ல, கடவுள் நல்ல மருமகளா தான் கொடுத்துருக்காரு. அத்தை இந்தாங்க, நான் காப்பி சாப்பிட்டேன், நீங்க சாப்பிடல? இந்தாங்க. ஆமாம்மா, காப்பி ஊத்தி வச்சேன், மறந்து வந்துட்டேன் போல. பொன்னி, என்னக்கா வாங்கிட்டு வந்தீங்க கொடைக்கானல் இருந்து கேட்டேல்ல? எல்லாத்துக்கும் டீ தூள் தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த டீ தூள் இருக்கு, இதை கொண்டு அம்மாட்ட கொடு என்ன? டீ தூளை வாங்கி சமாளிச்சிட்டீங்க என்ன? நானே எடுத்து தரணும் தான் நினைச்சேன். அங்க என்னத்தை போட்டு வாங்க, சாக்லேட்டா வச்சிருக்காங்க. இந்த டீ தூள் வேற ஒரே சொட்டரு கம்பளி இதுதான் வச்சிருக்காங்க. கம்பளி வாங்கி என்னங்க என்ன செய்ய? அதான் டீ தூள் வாங்கினாலும் காப்பி போட்ட நேரம் நம்மள நினைச்சுக்கிட்டு வாங்கலான்ட்டு வாங்கினோம். டீ தூளே போதும் த. நீங்க சொன்னாப்புல டீ போடுற நேரம்லாம் அத்தை ஞாபகமா இருக்கும்ல. சரி துளசி, நீ பேசிட்டு இரு, இட்லி எடுத்துட்டு வாரேன்.
நான் கேட்டதுக்கு gift கொடுத்துட்டேன். என் கொழுந்தனார் என்ன கொடுத்தாரு? நீங்களாவது பரவாயில்லக்கா, உங்க கொழுந்தனாரு என்னைய பார்த்துட்டு இந்த வரண்டு போனாரு, இன்னும் காங்கல. மாரியத்தனங்க காணல, தூங்கிட்டு இருக்காங்களா? மாரியத்தனை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதோ இப்ப அவங்க எந்திரிக்க தயந்தியா. காலையில ஒரு 4 மணி போல தான் வந்தோம் கொடைக்கானல்ல இருந்து. அதான் ஒரு மாதிரியா இருக்குது, எல்லாரும் படுத்துட்டோம் அசந்து. இப்ப எந்திரிச்சிருவாரு. வாயேன் ரூமுக்கு. இல்லக்கா நீங்க போங்க, போய் அத்தாண்ட சொல்லுங்க பொன்னி வந்திருக்கான்ட்டு. உடனே எந்திப்பாரு பாருங்களேன். ஓ சரி சரி, அப்போ பொன்னி வந்திருக்கான்ட்டே சொல்லுதேன் என்ன? சரி பீடி இப்ப வரேன்.
பொன்னி, இப்படி அடிக்கடி வீட்டுக்கு வந்தா எம்புட்டு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? காலை பொழுதே அப்படி சந்தோஷமா விடிஞ்ச மாதிரி இருக்கு. <laughs> என்னடி காலையிலேயே வந்துட்ட?
உன் ஞாபகமாவே இருந்து அதே வந்துட்டேன். ஆமா, அதை எதையும் பேசி சமாளிக்காத. எனக்கு என்ன வாங்கிட்டு வந்த கொடைக்கானல்ல இருந்து? பாரு, அக்காவாவது டீ தூளாவது வாங்கிட்டு வந்திருக்காங்க. நீ இதே எதுவும் வாங்காம பேசிக்கிட்டே இருக்க. என்னத்தான் வாங்கிட்டு வந்த? எனக்கு தான் வாங்கிட்டு வந்தியா என்ன சொல்லு.
பொருடி வாங்கிட்டு வந்திருக்கேன். அப்பா என்ன பாடுபடுத்துதா? எப்படி இருக்கு இந்த குள்ளா?
ஏன்தா இந்த குள்ளா வாங்கத்தான் போனியாக்கும்? இதெல்லாம் ஒரு கிஃப்ட்டுன்ட்டு வாங்கிட்டு வந்திருக்க.
அடி ஏண்டி குள்ளா எப்படி இருக்குன்னு தான் கேட்டேன், உனக்குன்ட்டு நான் சொல்லவே இல்லையே. பொறு. டன்டடாய். <laughs> இதுதான் உனக்காக நான் வாங்கின கிஃப்ட். அந்த நிக்கானே அது நானு, அந்த பொண்ணு நீ.
ஹை, நல்லா இருக்குதான். உன் மூளைக்கு இப்படிலாம் வாங்கணும் கூட தோணுவாக்கும். நான் நினைச்சேன் ஏதோ 5 ரூபா பாசியும் 10 ரூபா போட்டும் வாங்கி தருவியோன்ட்டு.
என்னடி உனக்கு பிரச்சனை? வாங்கி தந்தாலும் நொய்யி நொய்யிங்க, வாங்கி தரலேன்ட்டாலும் நொய்யி நொய்யிங்க. பிடிச்சிருக்கான்ட்டு பாரு. இந்த கப்பு என்னமோ உனக்கு முட்டினா நான் கிஃப்ட்டுன்ட்டு எதுவும் வாங்கியே தந்ததில்ல. இது எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிருச்சு, <laughs> அதான் வாங்கினேன். இந்த கப்புல நீ காப்பி ஊத்தி குடிக்க குடிக்க என் ஞாபகமா இருக்கும்ல உனக்கு.
இல்லாட்டா உன் ஞாபகம் எனக்கு இருக்காது பேரு. இந்த கப்பில் காப்பியை குடிச்சாதான் உன் ஞாபகம் இருக்கும். பார்த்தாங்க.
அம்மா தாயே, உன்ட்ட அதையும் இதையும் நான் பேச விரும்பல. கிஃப்ட் பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அதை சொல்லு.
ரொம்ப பிடிச்சிருக்குதான், அழகா இருக்குது. எனக்கு வாங்கி தந்த முத கிஃப்ட் இதுதான். அத்தான், உன்னைய பார்த்துட்டு போலான்ட்டு மட்டும் நான் வரல, உன்ட்ட கொஞ்சம் பேசணும் தான், அதுக்கு தான் வந்தேன். வீட்டில் அப்படி இப்படியும் ஒரே இதாக இருக்கு. அரசல் புதுசாக கல்யாணம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கிட்ட சொல்லாம பண்ணுதாக. ஏன்னா நான் எதுவும் இடைஞ்சல் சொல்லுவோம்ல, அதேன் எனக்கு பயமா இருக்குதான். பாண்டி இப்போ பிரச்சனை இல்லை, அங்கே ஒழுங்கா போயிட்டு இருக்குன்னு நினைக்கேன். இனிதான் பவித்ராவுக்கு போன போட்டு கேட்கணும். எப்படியாவது அடுத்த மாசத்துக்குள்ள நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் தான். இன்னும் ரொம்ப இழுக்க முடியாது, கண்டிப்பா பிரச்சனை வரதே செய்யும்.
அப்படியா சொல்லுத? இப்பவுமே கல்யாணம் பண்ணிக்கணுமா? நீ கல்யாணம் கல்யாணம்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு மனசுக்குள்ள திக்கு திக்குங்குது. இப்பவுமே கல்யாணம் பண்ணணுமா?
என்னத்தான் இப்போ அப்போன்ட்டு சொல்லிட்டு இழுத்துட்டே போயிடலான்ட்டு பாக்கியோ? ஆ, கல்யாணம் பண்ணுங்கிற ஐடியாவே இல்லை உனக்கு? நாள் ஆயிட்டே இருக்கு. உனக்கு என்ன வயசு, எனக்கு என்ன வயசு? ஒரு அளவுக்கு தான் எதுவுமே.
அதுக்கு இல்லடி கழுத, பூ மாதிரி இருக்கால, அவளை கரை சேர்த்துட்டு அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணலான்ட்டு அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்.
ம், அவளுக்கு என்ன, நல்ல பெரிய இடமா தானே பிடிச்சிருக்கா. டாக்டர் மாப்பிள்ளையெல்லாம் பார்த்து வச்சிருக்கா. வேற என்ன உனக்கு அவளை? என்னதான் நீ சொல்லுத? வயசு என்ன ஆகுது? இன்னும் என் வீட்டுல எனக்கு சமாளிக்கவே முடியாது. பூமாரி சின்ன பிள்ளை, இப்ப என்ன அவளுக்கு கல்யாணம் வேண்டி இருக்குது? 2 வருஷம் கூட போட்டு, அதுக்குள்ள அவ படிச்சு முடிப்பா. அவ படிப்புக்கு ஏத்த மாப்பிள்ள கண்டிப்பா அமையதான் போறான். நம்ம கல்யாணத்தை முத பண்ணுவோம் தான். ஏன் நம்ம கல்யாணம் ஆனா பூமாரியை நான் அடிச்சு விரட்டிடுவேன்ட்டு பயப்படுதியோ?
சே சே, அவ உன்னைய விரட்டாம இருந்தா போதாது. பொட்ட பிள்ளை இருக்குத, அவளுக்கு கல்யாணத்தை முடிச்சுட்டு பண்ணுவோமான்ட்டு யோசிக்கிறேன். வேற ஒண்ணும் இல்ல. சரி பாப்போம், அண்ணன்ட்ட பேசுறேன். என்ன 2 நாள் கழியட்டு அண்ணன்ட்ட பேசுறேன். இன்னும் சும்மா இருந்தா முடியாது, பேசி என்ன ஏதுன்ட்டு பாப்போம். அந்த ஏதோ ஒரு பொண்ணு சொன்னியே, சித்தி கொடுமைப்படுத்துதா பாண்டிக்கு ஏத்த பொண்ணு அப்படி இப்படின்ட்டு, அந்த பொண்ணுகிட்ட பேசுனியா? எதுவும் சொன்னாளா? பாண்டி பேசினாராமா?
தெரிலங்க, நான் போன் போடவே இல்லை. 2-3 நாளுக்கு முன்னால போட்டேன். அப்போ பயந்து பயந்து பேசுனா, ஏதோ வஞ்சி விட்டுட்டாரு போல பாண்டி. நான் அப்படிலாம் இல்லை, நீங்க பேசுங்க, கண்டிப்பா பேச வருவார் அப்படி இப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல. இன்னைக்கு போன் போடணும்.
சரி சரி, பாவம் அந்த பிள்ளைக்கு போன் போடு, என்ன என்ன ஏதுன்ட்டு கேளு. நல்லபடியா அவளுக்கு முதல் கல்யாணம் முடியட்டு.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இனி யாரு கல்யாணம் ஆனாலும் சரி, ஆகாவளி போனாலும் சரி, நமக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் நடந்தே ஆகணும் தான் பாத்துக்க. சரி, கொடைக்கானல்லாம் எப்படி இருந்து? நல்லா இருந்துச்சா?
சூப்பரா இருந்துடி. என்ன அழகான இடம், கண்ணுக்கே ஒரு விருந்து போ. பார்க்க பார்க்க அப்படி இருந்துச்சு, நல்லா இருந்து. என்ன நீ தான் பக்கம் இல்ல, அது ஒண்ணுதான் வருத்தமா இருந்துச்சு. உன்னைய ஒரு நாள் கூட்டிட்டு போவோம் அப்படின்ட்டு நினைச்சிட்டேன்.
சரிதான், கண்டிப்பா போலாம் கல்யாணத்துக்கு அப்புறம். சரி, நான் கிளம்புதேன், நேரம் ஆயிடுச்சு. காலையிலே எந்திரிச்சு வந்ததா எங்கடி காலையிலே போயிட்டு வரேன்ட்டு கேட்பாங்க. எதுவும் சொல்ல முடியாது, சீக்கிரம் போகணும் தான். நாளைக்கு பார்ப்போம்.